உருப்படாத நாட்களை கூட எப்படி சூப்பர் டேயா மாற்றுறது? நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நமக்கு பிடிக்காத சம்பவம் அல்லது நிகழ்வு காலையிலேயே நடந்துரும். உதாரணமா எதுலையாவது இடிச்சுக்கிருவோம். அப்பதான் நம்ம முக்கியமா ஒரு வண்டியை எடுத்துட்டு கிளம்பணும், வண்டி சாவி எங்கேயோ மறந்து வச்சிருப்போம், கண்ணாடியை தேடுறது, இந்த மாதிரி நம்மளுக்கு எதெல்லாம் தேவையோ அதை தேடிட்டே இருப்போம். அந்த டைம்ல நம்ம காலையில ரொம்ப டென்ஷன் ஆயிருவோம், ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆயிருவோம். அந்த மாதிரி வேலையில நம்மளுக்கு பிடிச்சவங்களோ தெரிஞ்சவங்களோ நமக்கு கால் பண்ணிட்டு அவங்களோட கவலைய அவங்களோட குழப்பமான மனநிலையை நம்மள்ட்ட பகிர்ந்துக்கிற போது இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல நம்மளோட மனசு சொல்ற ஒரே வார்த்தை, என்னடா ஒரு உருப்படாத நாளா இருக்குது, என்ன இன்னைக்கு ஸ்டார்டிங்கே இவ்வளவு மோசமா போச்சு, எப்படி இந்த நாள் ஓட போகுது, இந்த மாதிரி நாள் வரவே கூடாது அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே புலம்பு விட்டுருவோம். இல்ல நம்ம இயலாமையும் நமக்கு நடந்த நிகழ்வோட பிரதிபலிப்பையும் நம்ம சுத்தி உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும் காமிச்சுப்போம். இந்த மாதிரி நிகழ்வு இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா என்னைக்காவது நடந்திருக்கும். அப்படி நீங்க ச்சே பேட் டேன்னு ஃபீல் பண்ண பண்ணிருப்பீங்க. அப்படி ஃபீல் ஆயிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எந்த நிகழ்வு அப்படின்னு உங்களோட ஃபுல் டே அதனால எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இந்த மாதிரி பேட் டே அப்படின்னு எழுந்து நடந்துக்கிற நினைக்கிற ஒவ்வொரு நாளையும், அதாவது காலை வேளையிலேயே நம்ம மனசுக்கு நம்ம எண்ண அலைகளை தவறா அனுப்பிடுறோம். நம்ம பிரபஞ்சத்துக்கு எனக்கு இந்த நாள் சரியில்லை, இந்த நாள் என்னோட நாள் இல்லை அப்படின்னு ஒரு ஆணித்தரமான உத்தரவை பிரபஞ்சத்துக்கு அளிக்கிறோம். அதுவே பிரபஞ்சம் அலாவுதீன் அற்புத விளக்கு பூத மாதிரி என்ன பண்ணிடுது அப்படின்னா, அப்படியே ஆகட்டும் எஜமான், இந்த நாள் உங்களுக்கு மோசமான நாளாக அமைய என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடுறேன், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுது. சரி, எப்படி இதை சரி செய்யறது? இதை நம்ம சரி செய்யாட்டினா பல நாள், பல மாசம், பல வருஷமா இது நம்ம வாழ்வோட ஒரு அங்கமாவே மாறிடும். எனக்கு இது சரி வராது, எனக்கு இப்படித்தான் நடக்கும், நான் கெட்ட சம்பவங்களையே ஈர்க்க துவங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினைச்சு நினைச்சு நம்ம வந்து அந்த நெகட்டிவ் தாட்லயே அதையே அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். என்னோட ஃப்ரெண்ட் அடிக்கடி சொல்ற வார்த்தை எனக்கு நினைவுக்கு வருது, நாங்க எல்லாம் பிரச்சனைய பெட்ஷீட் மாதிரி போத்திட்டு தூங்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்ப புரியல, ஆனா இப்ப புரியுது. டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனைய சால்வ் பண்றது அல்லது தானே அந்த பிரச்சனைக்குள்ள போய் மாட்டிக்கிறது, இதுவே அவங்க பொழப்பாவே இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க டெய்லி டெய்லி பஞ்சாயத்து தானே, அதே மாதிரி பஞ்சாயத்தாவே வரும். சரி, இதை எப்படி சால்வ் பண்றது? ஏதாவது ஈஸியான மெத்தட் இருக்கா? இதை யார் சரி செய்வா? அந்த அலாவுதீன் பூதமா வந்து சரி செய்யும்? இல்லைங்க, நம்மளை சுத்தி உள்ளவங்க வந்து சரி பண்ணுவாங்களா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேரண்ட்ஸ், இல்ல யாருதான் இதை சரி பண்ணுவா? ஒரே பதில், நீங்க தான். நீங்க மட்டும்தான். எப்படி செய்யறது? காலைல எதையாவது இடிச்சிட்டீங்க, சொன்னேன்ல, அப்ப இடிச்சிட்டேன், நம்ம என்ன செய்யணும்? ஏதோ தெரியாம இடிச்சிட்டோம், இனி கவனமா அந்த இடத்துல போகும்போது கவனமா இருக்கணும். சாவியை காணா, கண்ணாடியை காணா, இனி கவனமா இந்த இடத்துல வைக்கிறோம் அப்படின்னு நம்மளே ஒரு தடவை வைக்கும் போது அதை ரீகால் பண்ணிக்கணும். என்னடா காலையிலேயே இப்படி தேடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு டென்ஷன் ஆகுற சூழ்நிலை இருந்ததுன்னா அதை உடனே மாத்தி சரி பண்ணிக்கிறோம். இதுதான் ஒரே வழி. அடுத்து நம்ம செய்யற செயல்ல யார்கிட்டையும் அந்த கோவத்தை நம்ம அறியாம காமிப்பதன் காரணம் தான் நம்ம மனசுக்கு நம்ம ஆழமா ச்சே என்ன இப்படி காலையிலேயே நடந்துருச்சு, மிக ஆழமான பதிவை நமக்குள்ள நம்ம செலுத்துறோம். அப்ப இனி உங்களோட டே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவ் டேயா தொடங்குச்சுன்னா அதை மறந்து கடந்து வர பழகணும். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அதுவே பழகிரும். ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு, இதனால மத்தது எல்லாமே அந்த நாள்ல அப்படி இருக்காது அப்படின்ற ஒரு சூழ்நிலைய மனநிலையை நம்ம தான் மாத்திக்கணும். நம்மளுக்கு சில நேரங்கள்ல நம்மளோட மனதை சரி பண்ணிக்கிறதுக்கு நம்மளோட எண்ணங்கள் ரொம்ப முக்கியம். அப்ப சில பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் நம்மளுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும். கண்டிப்பா அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகும்போது நம்மளை டைவர்ட் பண்ணிக்கணும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய நான் தயாரா இருக்கிறேன், எல்லாம் நல்லதாவே நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, நான் சந்தோஷமாவும் அமைதியாவும் இந்த நாளை கொண்டு போவேன் அப்படின்ற மாதிரியான நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சஜஷனை நம்மளோட எனர்ஜியோட நம்ம வந்து இழுத்து வச்சுக்கணும். காலையில எழுந்த உடனே இந்த மாதிரி அஃபர்மேஷனை நீங்க சொல்லலாம். இன்றைய நாள் சிறப்பாக அமைய நான் தயாராக இருக்கிறேன், எல்லாம் நல்லதாக நடந்து கொண்டிருக்கிறது, எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இந்த நாளை வாழ்கிறேன் அப்படின்ற மாதிரி அஃபர்மேஷனை ரிப்பீட்டடா நீங்க உங்களுக்கு சொல்லிக்கலாம். இல்லை எங்கேயாவது எழுதி ஒட்டி வச்சுக்கலாம். டெய்லி அதை பார்த்து படிக்கலாம், டெய்லி ஆடியோவை கேட்கலாம். உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவா நடந்தா கூட அதை கடந்து நம்ம வரணும் அப்படின்றத இந்த அஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கும். இதை நம்மளோட மனசை ஆழமா நம்புற வரைக்கும் நம்ம இதை சொல்லணும். வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இதற்காக தனியா நேரம் ஒதுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. பேட் டேயை குட் டேயா மாத்துறது நம்மளோட பயிற்சியில தான் இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோல உங்களுக்கு தேவையான பாயிண்ட்ஸ் இருக்கு, இல்ல உங்க ஃபேமிலியில ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்ட பதிவா இருந்தது அப்படின்னா அவங்களோட கண்டிப்பா பகிர்ந்துக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மாற்றம் நிகழ்ந்துச்சா அப்படின்றத சொல்லுங்க. உங்களோட கமெண்ட் தான் எங்களுக்கு பாசிட்டிவா எனர்ஜி. நாங்க இது மாதிரி இன்னும் பல நல்ல தகவல்களை உங்களோட தொடர்ந்து பகிர்ந்துக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு எனர்ஜியா இருக்கும். கண்டிப்பா தொடர்ந்து கேளுங்க.